Welcome to Theni Realtors. பெரியகுளத்தில் ஒரு அக்ரி லேண்ட் சேல்ஸுக்கு இருக்கு. இது வடகரை டு கீழாறு போகிற வழியில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 3 ஏக்கர் 14 சென்ட் வரும். மாந்தோப்பு, தென்னங்கன்று அமைச்சிருக்காங்க. தென்னங்கன்று வச்சு 5 வருஷம் ஆகும். இந்த இடத்துக்குள்ள நாட்டுக்கோழி பண்ணை அமைச்சிருக்காங்க. Labour house, EB service, 5 HP motor service, கிணறு வசதி அமைச்சிருக்காங்க. இது On Road Property. இங்கே ஒரு ஏக்கரோட ரேட் பார்த்தீங்கன்னா 35 லட்சம் சொல்கிறாங்க. இந்த அமௌண்ட் நெகோஷியபிள் தான். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கவோ, உங்களுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கவோ விற்கவோ, உங்களது இடத்தில் வீடு கட்டவோ, வீடு மற்றும் கடைகளுக்கு தேவையான interior and texture design, name board design, painting and CCTV camera service போன்ற அனைத்திற்கும் எங்களை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். Theni Realtors.